Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் அரசியல் சப்ஜெக்ட் இல்லாமல் ஒரு பொதுவான சப்ஜெக்ட், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அது குறிப்பாக சோஷியல் இஷ்யூ சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுறதுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் நண்பரும் சமூக ஆர்வலருமான செந்தில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பொதுவான கருத்து தான் வைப்பீங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதல்வராக ஆயிட்டாரு, அதை எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு எதிரான விமர்சனங்கள் வருது, அதை எப்படி பார்க்குறீங்க? ஆஸ் அ சிட்டிசனாக நீங்கள் சொல்லுங்களேன்.
சார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனாக வளர்ந்துட்டு வர்றாருன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஆஸ் ஒரு தமிழனா பார்த்தீங்கன்னா, ஒரு நான் யங்ஸ்டராகவும் சொல்லணும்னா அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு திடீர்னு வந்த ஒரு அரசியல்வாதி இல்லை, அவர் வந்து ஒரு தேர்ட் ஜெனரேஷனோட அரசியல்வாதின்னு சொல்லலாம். அவங்க தாத்தா இருந்தார், ஃபாதர் இருந்தார், இப்போ அவர் இருக்கார். ஸோ அவர் வந்து டக்குன்னு ஒரு துணை முதல்வராக ஆயிட்டாரு, ஓவர் நைட் ஆயிட்டாருன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அதை வர நிறைய விஷயங்களை அவரோட பார்த்துருப்பாரு. அவங்க தாத்தா டைம்லேயும் கலைஞர் டைம்லேயும் பார்த்துருப்பாரு, ஸ்டாலின் அவர் டைம்லேயும் பார்த்துருப்பாரு. ஸோ அவர் ஒரு மெச்சூரான ஒரு அரசியல்வாதியை தான் நான் பார்க்குறேன் அவரை.
இப்போ இதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் மீது வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து பத்திரிகையாளர் வைக்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அரசியல்னு வந்துட்டாலே விமர்சனங்கள் கண்டிப்பாக இருந்துட்டு தான் சார் இருக்கும். அவர் ஒரு தேர்ட் ஜெனரேஷன் அரசியல்வாதி. ஸோ கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு விமர்சனங்கள் கண்டிப்பாக இருக்கும். அரசியல்ல விமர்சனங்கள் இல்லாமல் அவங்களோட வளர்ச்சியை அடைய முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். விமர்சனங்கள் இருந்தால் தான் ஒரு பாசிட்டிவான வளர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த துறையிலுமே விமர்சனங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. விமர்சனங்கள் கண்டிப்பாக இருக்க தான் சார் செய்யும், அதை வந்து தவிர்க்க முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் யாராவது விமர்சனங்களை வச்சாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது இருக்காது. இவங்க தான் பப்ளிக்ன்ற மாதிரி இன்னைக்கு எல்லாருமே மீடியாஸ் எல்லாருமே இந்த சோஷியல் மீடியாஸ், பர்டிகுலராக சோஷியல் மீடியாஸ் இவங்க தான் பப்ளிக், இவங்க பப்ளிக்கோட ரிஃப்ளெக்ஷன் தான் நாங்கன்ற மாதிரி நிறைய அறிவாளிகள் அறிவுஜீவிகள் இருக்கிறாங்க.
இல்லை, அதில் மூத்த பத்திரிகையாளர்களும் தங்களை வந்து ஒரு அறிவாளியாக நினச்சிக்கிட்டு இந்த கேடுகட்ட மீடியாக்களை வந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ட்டு இதே கேடுகட்ட மீடியாவில் வேலை செய்கிற ஒரு கேடுகட்ட ஜென்மங்கள் பேசுறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது இப்போ இவங்களுக்கு வந்து அண்ணாமலை வந்தால் தேனும் பாலும் ஓடுமா, இல்லை விஜய் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு த்ரெட்டா இருப்பாரா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க அதே துறையில இருந்துகிட்டு பத்திரிகையாளர் துறையில இருந்துகிட்டே அதை பத்திரிகை துறையை பத்தி ரொம்ப இப்படி பேசுறது வந்து வன்மையா கண்டிக்க வேண்டிய விஷயம். அது ஒரு ஒரு சாபக்கேடுன்னு தான் சொல்லணும்.
இல்ல, அந்த மாதிரி ஜென்மங்களை யாரும் சீரியஸா எடுத்துக்கிறது இல்ல, அது வேற விஷயம்.
ஏன்னா இன்னைக்கு கேமரா எடுத்தவங்க, மைக் எடுத்தவங்க, சோஷியல் மீடியா சேனல் ஓபன் பண்றவங்களாம் இன்னைக்கு மீடியான்ற அளவுக்கு பேசிக்கிறாங்க. உண்மையான மீடியா அதுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னா முன்னாடில இருந்தே பாத்தீங்கன்னா மீடியான்றது ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்புல இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த மீடியாவை வந்து தப்பான எடுத்துட்டு போறாங்க. அதுவும் இந்த மூத்த பத்திரிகையாளர்களே வந்து எடுத்துட்டு போறது வந்து ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயமா இருக்குது எனக்கு.
அது ஒன் சைடடா பேசுறது.
ஒன் சைடடா பயாஸ்டா தான் சார் இருக்குது. நிறைய டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா பயாஸ்டா இருக்குது. அவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு லாபத்துக்காக பேசுற விஷயங்களா இருக்கு. இதை வந்து வன்மையா கண்டிக்க
இப்ப பப்ளிக்குக்கும் தெரியுது இல்ல, தனிப்பட்ட லாபங்களுக்காக தான் சில பேர் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்ட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அது ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே ஒரு மெச்சூர்டான பர்சன்ஸ்க்கு வந்து இவங்க ஒரு டிஸ்கஷன் ஆகட்டும், ஒரு விவாத மேடை ஆகட்டும், இல்ல ஒரு போஸ்ட் பண்றாங்க பப்ளிக்ல யூடியூப்ல பண்றாங்கன்னா அது தனிப்பட்ட லாபத்துக்காக தான் பண்றன்ற அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க மக்கள். இப்போ வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வர வர முன்னாடி வேணா அது புரியாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வரும்போது எது தெரியுது, இவங்க வந்து சுய லாபத்துக்காக தான் பண்றாங்க அப்படின்றது தெரியுது சார்.
யார் யார் எந்த கட்சி சார்பா பேசுறாங்கன்றது தெரியுதுன்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அது வந்து நிச்சயமா தெரியுது. இவங்க வந்து இந்த கட்சிக்கு வந்து ரெப்ரசன்ட் நினைக்கிறாங்க.
இவங்க கருத்து சொல்றதா நினைச்சுக்கிறாங்க, பப்ளிக் நினைக்கிறதா நினைச்சுக்கிட்டு சொல்றாங்க. ஆனா அது அவங்க கருத்துன்றது உங்களுக்கு தெரியுதா?
கண்டிப்பா கண்டிப்பா அவங்க யூடியூப் இப்ப பேசுறவங்க அவங்க வந்து அது ஒரு ஒரு அவங்க ஒரு மாயையில இருக்கிறாங்க. பப்ளிக் வந்து நம்ம சொன்னா அதை வந்து உண்மைன்னு நம்பிடுவாங்க. அந்த மாயையெல்லாம் இப்ப இல்ல.
பப்ளிக்லாம் தெளிவா இருக்காங்க.
பப்ளிக்ல தெளிவா இருக்காங்க. அதனால பப்ளிக்கை வந்து ஏமாத்த முடியாது. ஸோ இது பப்ளிக்கோட கருத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயநிதியோ ஸ்டாலின் அவர்களோட வளர்ச்சிக்கு வந்து விமர்சனங்கள் வருது வந்து பப்ளிக்கோட கருத்தான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இருக்காது. ஏன்னா வந்து அவர் வந்து திடீர்னு ஓவர் நைட் நான் வந்து அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்துட்டாரு. ஃபாரின்ல இருந்து சினிமாலெல்லாம் நிறைய படத்துல பாத்திருப்பீங்க, ஃபாரின்ல இருந்து வந்தாரு, காலையில பார்த்தா அவரு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, அப்பாவோட போஸ்டிங் அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்படி ஆகல இல்லைங்க. அவர் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போனாரு. நான் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாத்தீங்கன்னா சினிமால வந்தது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் வேல்யூ கிரியேட் பண்றதுக்காக தான் அவர் வந்திருப்பார்.
தான் வந்தது, அதுக்கு தான் வந்தது.
ஏன்னா இன்னைக்கு என்னோட பொண்ணு பாத்தீங்கன்னா 4வது படிக்குது. ஆனா அந்த பொண்ணுக்கு உதயநிதி ஸ்டாலின்றது அந்த ஃபேஸ் வேல்யூ சினிமால நடிச்சதுனால தான் தெரியுது. ஸோ அதனால அவர் ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா தான் வந்திருக்காரு. சினிமால வந்ததுக்கு வந்து பல பேர் பல விமர்சனங்கள் வைப்பாங்க. அது வந்து அதை ஏத்துக்க முடியாது.
சினிமால நடிச்சு டைரக்டா சிஎம் ஆசைப்படுறாருன்னு சில பேர் சொல்றாங்க.
சினிமா சிஎம் ஆகுறாரு, அது வந்து ஒரு ஃபேஸ் வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ கிரியேட் பண்ணணும். என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா தாத்தா எல்லாருமே இருந்தாலும் ஒரு பப்ளிக்ல வந்து உதயநிதி அதுக்காக தான் சினிமால வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் டைரக்டா உடனே துணை முதலமைச்சர் ஆகலைங்க. நிறைய விஷயங்களை அவர் வந்து பிராக்டிஸ் பண்றாரு, கூட்டங்கள் போற மக்களோட சேவையை வந்து போறாரு, பப்ளிக் அட்ரஸ் பண்றாரு. திடீர்னு ஓவர் நைட்ல வந்து நான் வந்து எதுவுமே ஆகல. அவர் பப்ளிக்கை தைரியமா மீட் பண்றாரு, எல்லாத்தையும் ஒர்க் பண்றாரு. அவரோட அவரோட தொகுதியில போய் ஒர்க் பண்றாரு, ஒர்க் பண்ணி தான் அவர் வளர்ச்சி அடைகிறாரு. ஸோ
ஓகே, அதே நேரத்தில் இப்போ யங்ஸ்டர்ஸை நோக்கி தான் அரசியல் பயணம் போயிட்டு இருக்கு. ஸோ dmk ஓட இந்த மூவ் வந்து கரெக்டான மூவ் தான் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சார். உலகத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவை பல விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்தியாவை பார்த்து உலக நாடுகள் வந்து ஒரு பயப்படுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டுல யங்கஸ்ட் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற கண்ட்ரி வந்து இந்தியா தாங்க. ஸோ இளைஞர் சக்தி வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு பலமான ஒரு சக்தி. அந்த சக்தியை வந்து யாருமே எந்த துறைன்னு இல்லை, அரசியல் இல்லை, எந்த துறையை எடுத்தாலும் ஒரு ப்ராடக்ட் எடுத்தாலும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் இளைஞர்களை யோசிக்காம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இளைஞர்களோட சக்தியை வந்து தவிர்க்க முடியாத சக்தி. அதை நோக்கி தான் எல்லாருமே பிரயாணிக்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வர அரசியல்வாதிகளாகட்டும் எல்லாருமே வந்து இளைஞர்களை வந்து கவர் பண்றாங்க. ஸோ நான் என்னோட ஒரு காமன் சிட்டிசனை நான் எதிர்பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல் சோர்ஸாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கள சீக்கிரமா டேம்பர் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து மூத்த அரசியல்வாதிகள் வந்து இன்னைக்கு அரசியல் வரவங்க அதை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தணும். அதுதான் என்னோட தாழ்மையான ஒரு ரிக்வெஸ்டா வைக்கிறேன் நான்.
ஓகே, நீங்கள் இப்போ பேர்னிங் இஷ்யூன்னு சொல்லிட்டு அரசியலில் இவர் பேசிட்டாரு, அரசியலில் இவர் பேசிட்டாரு, இந்த மாநாடு அந்த மாநாடு எல்லாம் ஓரளவுக்கு பேசி முடிச்சிட்டாங்க. உண்மையான பேர்னிங் விஷயம், நீங்கள் ஒரு டாக்டர் வச்சுருக்கீங்க. இப்போ டீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு குரு. இப்போ டீச்சர்ஸை நம்பி அனுப்பிச்சா இவங்க பண்ற சேட்டைகளை நினைச்சாலே நமக்கு திகிலா இருக்கு. இப்போ வர்ற செய்திகளும் வந்து பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் பண்ற ஒரு சில டீச்சர்ஸ் பண்ற தவறால யாரையும் நம்பி நம்ம அனுப்ப முடியல. அது இப்போ எப்படியான ஒரு அச்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு?
இது ஒரு முக்கியமான டாபிக் நீங்க எடுத்தீங்க சார், நன்றி இந்த டாபிக் எடுத்ததுக்கு வந்து. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூலுன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியா, ஏஐ பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் எல்லாருமே வந்து ஒரு வேர்ல்டு வந்து ஒரு வேற ஒரு டைமென்ஷன்ல போயிட்டு இருக்கும்போது ஸ்கூலுன்றது ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அசோகர் வந்து மரம் நட்டாரு அப்படின்ற ஒரு டாபிக் நடத்துறாங்க அப்படின்னு ஒரு மிஸ் நடத்துறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
பையன் வந்து கீழே ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு கூகுளில் சர்ச் பண்ணனா மிஸ் சொல்லி கொடுக்காத விஷயத்த கூட 1000 விஷயம் அவனுக்கு உடனடியாக எல்லாமே தெரிஞ்சிடும். அசோகர் இத்தனை மரம் வச்சாரு, இத்தனை மரங்கள் கவர்மெண்ட் எடுத்தாங்க, எல்லாமே கூகுளில் வந்து சர்ச் பண்ணாங்கன்னா கிடைக்கும். ஆனா அது வந்து ஸ்கூல்ல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குமா? ஒரு மிஸ் வந்து ஒரு அரவணைப்பு, ஒரு மிஸ்ஸு கிட்ட கிடைக்கிற ஒரு அன்பு, ஒரு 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 பையனை பார்த்து ஒரு ஒரு சின்ன விஷயம் அவங்க வீட்டில் நடந்திருக்கலாம், அவங்க வீட்டில் ஒரு இழப்பு கூட நடந்திருக்கலாம். அதை வந்து ஒரு ஒரு மிஸ் கேட்பாங்க, என்னப்பா சாப்பிட்டியா, எப்படி இருக்க இப்போ அப்படின்றது எந்த கூகுளும் கேட்காது, எந்த கூகுளும் எதுவுமே கேட்காது. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த டீச்சர் ஸ்கூலு இதெல்லாம் இந்த பாண்டிங் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து ஸ்கூல்ஸ் ஆகட்டும், அதில் ஒர்க் பண்ற டீச்சர்ஸும் they have very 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 important role in the society. ஏன்னா இந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு டைமென்ஷன்ல வேர்ல்டு போயிட்டு இருக்கும் போது அவங்க வந்து ஒரு ஹியூமன் பாண்டிங்கை கிரியேட் பண்றதுக்கு முக்கியமான குட் மாரல்ஸ், குட் வேல்யூஸை சொல்லி கொடுக்குற ஒரு இடமா தான் டீச்சர்ஸ் இருக்கணும். அதுக்கான ஒரு முக்கியமான இடத்த அவங்க பண்ணணும். ஆனா பட் இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு சின்ன சந்தோஷங்களுக்காக இந்த சோஷியல் மீடியா சபலம் விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து நிறைய சேனல்ஸ் நியூஸ்.
சபலத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி கொடுக்கிற இடத்துல இருக்கிற ஆசிரியர்கள் இந்த சின்ன சின்ன சபலம் அதுவும் வந்து உச்சக்கட்ட வக்கிரமா நடந்துக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. எவ்வளோ ஒரு
பிரின்சிபால்ல ஆரம்பிச்சு ஒரு ஸ்கூல் டீச்சர்ல ஆரம்பிச்சு சில விஷயங்களை வந்து நம்ம ஓப்பனா பேச முடியாத அளவுக்கு. இப்போ நீங்க சொன்னீங்க சில திரைப்படங்களுக்கு போகும்போது அதை முதல்ல போய் நான் பார்த்துருவேன், அதுக்கப்புறம் தான் உங்க பாப்பாவை கூட்டிட்டு போவேன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ டீச்சரை லவ் பண்ற மாதிரி காட்டுற படங்களை வந்து வரவேற்கப்படுகிறது.
அது வந்து வன்மையா நான் அந்த படத்தை வந்து நானும் கேள்விப்பட்டேன் சார். அது வந்து வன்மையா நான் கண்டிக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு
நாங்களும் பார்த்துருக்கோம். டீச்சர் அந்த நோக்கத்துல பார்த்தவங்க யாரும் கிடையாது. இந்த மாதிரி வித்தியாசமான ஜென்மங்கள் பார்த்துருக்கலாம்.
ஜென்மங்கள் பார்த்துருக்கலாம். அது ஒருத்தரோட ஒரு விஷயத்த வந்து ஒரு பப்ளிக்கா எடுத்துட்டு அது வந்து கண்ணோட்டமா எடுத்துன்னு போறதா இது தப்பு இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இதை வந்து எல்லாரும் பாராட்டவும் செய்யறது வந்து என்னால் அது அந்த அதை ஏத்துக்க முடியாது சார்.
ஒட்டுமொத்த சமுதாயத்தோட கண்ணோட்டமா
அது ஏத்துக்க முடியாத ஒரு விவாதம். அது அது தப்பான விஷயம். ஒரு டீச்சரை வந்து இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட இதுல தமிழர்களோட பண்பாட்டுல மாதா பிதா குரு தெய்வம், கடவுளை எவ்வளோ பேர் இன்னைக்கு கடவுளை கும்பிடாதவங்க எத்தனை பேருன்னு பார்த்தா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஆனா கடவுளை எல்லாரும் கும்பிடுறாங்க. ஆனா அந்த கடவுளே காட்டுறது யாருன்னு பாத்தீங்கன்னா மாதா பிதா குரு. குரு மூலியமா தான் கடவுளை காமிக்கிறாங்க. ஸோ அந்த குருன்றது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்திலேயே வந்து ஒரு கொச்சையான விஷயங்களை வந்து ஒன்று ரெண்டு விஷயங்கள் நடக்கிறத வந்து ஒரு பப்ளிக்கான சினிமா மாதிரியான துறையில வந்து எடுத்து அதை வெட்ட வெளியா காமிக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு நாகரிகமான விஷயமா எனக்கு படலை. ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றாங்க.
இல்ல, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களோ அந்த குழந்தைகள் பார்க்கறது அது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம வீட்டு குழந்தைகள்ன்றதை விட பொதுவான, ஏன்னா இன்னைக்கு கெட்ட விஷயங்கள் தான் பசங்க ஈஸியா கேப்சர் பண்ணிக்குதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அட்ராக்ட் ஆயிடுறாங்க சார். ஏன்னா அவங்க அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வர்றதுனால நல்ல நியூஸ் சேனல்ஸ், நல்ல விஷயங்களை சொல்ற யூடியூப் ஆகட்டும், யூடியூப் சேனல்ஸ்ல பாத்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை, மோசமான ஒரு டாபிக் வச்சிருப்பாங்க. அது போடுறோம், யாரும் பார்க்க மாட்டாங்க.
இல்ல ஒண்ணும் இல்லை, இந்த டாபிக் நம்ம போடுறோம் 100 200 கூட தாண்டாது, அது வேற விஷயம். பட் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மெசேஜ் யாரோ ஒரு சிலருக்கு போய் மனசுல ஆழமா பதிஞ்சா போதும்.
கண்டிப்பா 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 அதுதான் நம்மளோட நோக்கம்ன்றது.
இப்போ இறங்கி தர டிக்கெட் ரேஞ்சுக்கு நம்ம பேசணும்னா ஆஹா சூப்பரு, டீச்சரை லவ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சா பிச்சுக்கிட்டு போவோம்.
அதுதான் விரும்புறாங்க. பிச்சுக்கிட்டு போவோம் லைக்கு.
ம் ம்
பட் அதுதான், இது வந்து எல்லாருமே ஒரு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்ன்றது என்னோட வேண்டுகோள் சார். எல்லாருமே ஒரு ரெஸ்பான்சிபிள். ஏன்னா இது நம்ம மட்டுமே இருந்துட்டு போக போறது இல்ல, இதே நிலைமை வந்து நமக்கும் வரும், நம்ம பிள்ளைகளும் வளர்ந்து வருவாங்கன்றது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது ஒரு ரெஸ்பான்சிபிள். நம்மளோட சமுதாயம், நம்ம வாழ்ந்தோம், பிறந்தேன் வளர்ந்தேன் மடிந்தேன் இல்லாம நமக்கு வரப்போற பின்னாடி வர ஃபியூச்சருங்களை வந்து எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் குட் வேல்யூஸோட டெவலப் பண்ணோன்றது இருக்கணும் சார். எல்லாருக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கணும்.
இப்போ வந்து குட் டச் பேட் டச்ன்னு நம்ம பெண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். இப்போ வர்ற காலகட்டங்களில் ஆசிரியர்களுக்கு கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு.
கண்டிப்பா சார், அது வந்து
ஏன்னா ஒரு ஹெட்மாஸ்டர் ஒரு ஸ்கூல் பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு வந்து தவறான வீடியோவை காட்டுறாரு. ஒருத்தன் என்னடான்னா என்சிசி கேம்பு தனியாக போடுறான். அவன் கடைசியில் எலி பேஸ்ட்டு கடிச்சு மானசன் செத்து போயிட்டான். ஓகே, இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது இப்போ யாருக்கு மாரல் சயின்ஸு சொல்லி கொடுக்கணும்?
கண்டிப்பா சார்.
பசங்களுக்கா டீச்சருக்கா?
கண்டிப்பா வந்து டீச்சருங்களுக்கான அந்த மாரல் வேல்யூ வந்து குறைஞ்சிட்டு தான் வருது சார். நான் இந்த நேரத்துல வந்து ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று நான் கேட்ட ஒரு கதையை, ஒரு சின்ன கதையை ஒரு ஷார்ட்டா சொல்றேன் நான்.
சொல்லுங்க.
ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு 12th படிக்கிற பொண்ணு இருக்கா. அவ பாத்தீங்கன்னா ஷர்ட் போட்டுட்டு வராங்க, மேல இருக்கிற பட்டன்லாம் எடுத்து சில நேரத்துல போட்டுட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் அந்த பொண்ணு மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாருமே கம்ப்ளைண்ட், பொண்ணு வந்து பசங்களோட தான் எப்பயுமே இருக்கா, இப்போ எப்போ பாரு இந்த மாதிரி வந்து ஒரு பாய்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றா அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட். உடனே அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து இவளை வந்து ஸ்கூல்ல இருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த தமிழ் வாத்தியார் ஒருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட நான் பேசி பாக்குறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு அவர் ஒரு நாள் வந்து சண்டேல வந்து அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டுக்கிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போறாரு. அந்த வீடோட கதவை தட்டி பாக்குற, கதவை தட்டினா வீட்டு உள்ள பாத்தீங்கன்னா அப்படியே கலைஞ்சு எல்லா திங்ஸும் கலைஞ்சு துணி அங்க இங்கே அப்படியே செதஞ்சு கிடக்குது. நேற்று சாப்பிட்ட பொருள் எல்லாமே அங்க இருக்கு. உடனே அதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரே ஷாக்கிங், அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும். உடனே அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு, சார் வாங்க சார், உள்ள வந்து உக்காருங்க சார்னு. உடனே கேட்குறாரு அவரு, என்னம்மா இப்படி ஸ்கூலுக்கு இப்படி வரியே, வீட்டுல எல்லாம் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு சொல்றா, சார் நீங்க கேட்டது ரொம்ப சந்தோஷம் சார், இந்த மாதிரி தான் என்னை யாராவது கேட்கணும்னு எதிர்பார்க்குறேன் சார். ஏம்மா உங்க வீட்டுல யாருமே இல்லைங்களா, உங்க அப்பா அம்மா இல்லையா? இல்லை சார், எங்க அப்பா வந்து ஒருத்தர் உங்களோட போயிட்டாங்க, எங்க அம்மாவும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமும் ஒருத்தவங்களோட போயிட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை சார், எனக்கு யாராவது இந்த மாதிரி கேட்பாங்களான்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், நீங்களும் உங்க ஒய்ஃபை வந்து என்னை வந்து கேட்டதுக்கு நான் நிச்சயமா வந்து மாத்திக்கிறேன் சார் நான்.
ஓ,
ஸோ ஏன் இந்த கதையை சொல்ல வரேன்னா, ஒரு பேரண்ட்ஸுங்களா இல்லாத சுச்சுவேஷன்ல கூட அந்த டீச்சர் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் எடுத்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்புல வந்து நம்ம வந்து அதை எடுத்துட்டு போறாங்கன்னும் போது டீச்சர்ஸ்க்கு வந்து எவ்வளோ ஒரு மாரல் வேல்யூ இருக்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து டீச்சர்ஸ் வந்து சின்ன சின்ன சபலமான விஷயங்களை நீங்க சொன்ன மாதிரி அந்த குட் டச் பேட் டச் வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமா, டீச்சர்ஸ்க்கும் சொல்லி கொடுக்கணும் தானே அப்படின்னு கேட்டா, நிச்சயமா இன்னைக்கு வந்து அவங்களோட வேல்யூ அவங்க புரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல இருக்கிறோன்றது. ஒரு பேரண்ட்ஸ் கேட்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஒரு டீச்சர்ஸ் வந்து கேட்கக்கூடிய தட்டி கேட்கக்கூடிய நிலைமையில அவங்க இருக்கிறாங்கன்றத அவங்களுக்கான அந்த இடத்த வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவங்க புரிஞ்சுக்கணும். They should ரெஸ்பான்சிபிளா ஒரு விஷயத்தை அவங்க பண்ணணும். இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான ஒரு வழிகாட்டுதலா அவங்க இருக்கணும்ன்றது என்னோட ரிக்வெஸ்ட் சார்.
உங்களோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. இன்னொரு விஷயம், ஒரு டீச்சர்ஸை வந்து குறை சொல்லணும்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேஜில் ஒரு பொசிஷனில் இருக்கிறதுக்கு காரணம் பெற்றோர்களை மாதிரி அதே வேல்யூ வந்து டீச்சர்ஸுக்கு இருக்கு. எங்களை மட்டும் இல்லை, இன்னைக்கு பொசிஷனில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து டீச்சர்ஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. ஸோ உங்களோட மாரல் வேல்யூஸ், எத்திக்ஸை கொஞ்சம் தெரிஞ்சுங்க. அதே மாதிரி போராட்டம்லாம் பண்ணுறீங்க, சம்பளம் பத்தலை அது பத்தலைன்னு, அது மாதிரி கூட இருக்கிற உங்கள் சக டீச்சர்ஸுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க. ஏன்னா பெற்றோர்கள் வந்து உங்களை நம்பி தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, கரெக்டா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் மாரல் எத்திக்ஸோட நடந்துக்கிட்டால் பெற்றோர்களாகிய நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம், எல்லாரும் பெருமை சூடுவோம். உங்களுக்கு வந்து அந்த பாராட்டு விழா நடத்தினாதான் உங்களுக்கு பதக்கம் கிடைச்சாதான் நீங்கள் நல்ல ஆசிரியர் விருது பெறணும்னு அவசியம் இல்லை. இது போன்ற விஷயங்களை நீங்கள் பாதுகாத்தாலே எப்பொழுதுமே நீங்கள் நல்ல ஆசிரியர் விருது பெற்றுக்கிட்டே இருப்பீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும். ஸோ உங்களோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.